தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வீட்டின் கதவை உடைத்து கொள்ளை சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. வீட்டின் பீரோவில் வைத்திருந்த நாற்பத்தி எட்டு லட்சத்தை மர்ம நபர்கள் திருடி சென்றதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வீட்டில் கொள்ளை சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் மூர்த்தி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மூர்த்தி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வீட்டில் கொள்ளை சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. எப்போது இந்த கொள்ளை சம்பவம் நிகழ்ந்தது? எவ்வளவு நகை மற்றும் பணமானது கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது? இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உமா வணக்கம். Kovilpatti ராஜீவ் நகர் ஆறாவது தெருவை சேர்ந்தவர் சிங்கராஜ். இவர் கயத்தாறு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலராக பணியாற்றி வருகிறார். மேலும் தற்போது தேர்தல் பணியிலும் ஈடுபட்டு வருகிறார். இவரது குடும்பத்தினர் ஞாயிற்றுக்கிழமை இரவு சென்னைக்கு சென்று விட்டனர். சிங்கராஜ் திங்கட்கிழமை வழக்கம் போல பணிக்கு சென்றுவிட்டு இன்று அதிகாலை வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் திருடு போய் இருப்பது தெரிய வந்தது. இது குறித்து சிங்கராஜ் Kovilpatti மேற்கு காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். போலீசார் விரைந்து வந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். மேலும் கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்தை ஆய்வு செய்தனர். இந்த திருட்டு சம்பவம் குறித்து Kovilpatti மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரி விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு, அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி Kovilpatti புறநகர் பகுதியான சுபா நகரில் அரசு பள்ளி ஆசிரியர் சதீஷ்குமார் என்பவர் வீட்டில் நூறு சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்த நிலையில் அடுத்தடுத்து Kovilpatti நகரில் திருட்டு சம்பவங்களும் நகை பறிப்பு உள்ளிட்ட குற்றச் சம்பவங்களும் தொடர்கதையாக அரங்கேறி வருவது பொதுமக்கள் மத்தியில் பயத்தை உருவாக்கியுள்ளது. இது தவிர Kovilpatti சப் டிவிஷன் முழுவதுமே கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வியாபாரம் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்களை மையமாக வைத்து இரவு பகலாக தினசரி பல லட்சங்களுக்கு நடைபெற்று வருவதும், இதனை போலீஸ் அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் கடந்து போவதும் Kovilpatti மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி.